ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
214வது பாட்டு. அறமிலதி பாதகவஞ்ச தொழிலாலே அறமிலதி பாதகவஞ்ச தொழிலாலே அடியனேன் மெலிவாகி மனம் இளையாதே. அடியனேன் மெலிவாகி மனம் திரள் குலவிய சேவடி வந்தித்து அருள் கூட. திரள் குலவிய சேவடி வந்தித்து அருள் கூட. திரள் குலவிய சேவடி வந்தித்து அருள் கூட.
குலாவிய
சேவடி வந்தித்து அருள் கூட. தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாய். தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை
தருவாயே.
விரல் நிஜாச்சர சேனைகள் அஞ்ச பொறும் வேல.
விரல் நிசாச்சர சேனைகள் அஞ்ச பொறும் வேலா.
விமல மாதாபிராமிதரும் ஸ்ரீ புதல்வோனே.
விமல மாதாபிராமிதரும் ஸ்ரீ புதல்வோனே.
மறவர் வாணுதல் வேடை கொளும் போர் புய வீர.
மறவர் வாணுதல் வேடை கொள்ளும் போர்ப்புய வீரா.
மறவர் வாணுதல் வேடை கொள்ளும் போர் புய வீர.
மறவர் வாணுதல் வேடை கொள்ளும் போர்ப்புய வீரா.
மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே.
மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே.
திரள் குலவிய சேவடி வந்தித்து அருள் கூட. திரள் குலவிய
சேவடி வந்தித்து அருள் கூட.
தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே.
மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே.
மயிலை மாநகர் மேவிய கந்த பெருமாளே. ஏ ஏ ஏ.
பாடல் எண் 32. அறம் இலா அதிபாதக என துவங்கும் திருமயிலை திருப்புகழ். திருமயிலை சென்னை மாநகரில் கடற்கரை அருகே அமைந்த கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் திருக்கோவில் புகழ்பெற்ற சிவாலயமாகும். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி எலும்பை பெண்ணாக்கிய அற்புதம் நிகழ்ந்த ஸ்தலம். அம்பிகை மயிலாக உருக்கொண்டு இறைவனை பூசித்தாள். இங்கு சிங்காரவேலன் ஆறுமுகம் 12 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்திருக்க வள்ளி தேவசேனை இருவரும் தனித்தனியே யானை வாகனத்தில் காட்சியளிக்கின்றனர். எதிரில் அருணகிரியார் சந்நிதி உள்ளது. இத்தலத்தில் 7 சிவாலயங்கள் குறிப்பிடத்தக்கவை. அறம் இலா அதிபாதக வஞ்சத் தொழிலாலே, தர்மமே இல்லாத மிக பாவகரமான வஞ்சனை கொண்ட செயல்களாலே, அடியனேன் மெலிவாகி மனம் சற்றிளையாதே, அடியவனாகிய நான் தளர்ச்சியுற்று மனம் கொஞ்சமும் சோர்வு அடையாமல், திரள் குலாவிய சேவடி வந்தித்து அருள் கூட, வெற்றி விளங்கும் உனது செவ்விய திருவடியை போற்றி செய்து வணங்கி உனது திருவருள் கூடுமாறு தினமுமே மிக வாழ்வுறும் இன்பை தருவாயே. நாள்தோறும் நல்ல வாழ்வதரும் இன்பத்தை தந்தருளுக. விரல் நிசாசரர் சேனைகள் அஞ்சப் பொறும் வேலா, வீரம் வாய்ந்த அசுரர்களுடைய சேனைகள் பயப்படும்படி சண்டை செய்த வேலனே, விமல மாது அபிராமி தரும் செய் புதல்வோனே, பரிசுத்த மூர்த்தியே, தாய் அபிராமி பெற்ற செந்நிறத்து குழந்தையே, மறவர் வாணுதல் வேடை கொளும் பொற்புய வீரா, வேடருடைய ஒள்ளிய நெற்றி கொண்ட வள்ளிப்பெண் மீது வேட்கை விருப்பம் பற்றுள்ளம் கொண்ட அழகிய புயவீரனே, மயிலை மாநகர் மேவிய கந்தப் பெருமாளே, மயிலை மாநகரில் வீற்றிருக்கும் கந்தப் பெருமாளே, உனது திருவடியை போற்றி செய்து வணங்கி உனது திருவருள் கூடுமாறு நாள்தோறும் நல்ல வாழ்வு தரும் இன்பத்தை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.